வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. காலையில் ஓபிஎஸ்ஸிற்கு வந்த முக்கிய பதவி என்ற நல்ல செய்தி. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கு தொன்னூற்றி ஐந்து சதவீதம் வாய்ப்புகள் தற்பொழுது அதிகரித்திருப்பதாக தகவல்கள் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. ஓபிஎஸ் அவர்கள் திமுகவுடன் பேரம் பேசுகிறார், தவெகவுடன் பேரம் பேசுகிறார் என்று பலரும் சமூக வலைதளங்களில் கூறி வருகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் ஓபிஎஸ் அவர்களுக்கான மரியாதை, அங்கீகாரம் என்பது அதிமுகவில் மட்டும்தான் எப்பொழுதும் கிடைக்கும். பிற கட்சியில் இணைந்தால் ஒரு மாதங்கள், ஏன் ஒரு வருடங்கள் மட்டும்தான் அவருக்கான மரியாதை அந்த கட்சியில் கிடைக்கும். அதற்கு பிறகு மறந்து விடுவார்கள். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் நிலைமை என்பது தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பகைத்து கொண்டதன் நிலைமைதான் இப்படி என்று பலரும் கூறுகிறார்கள். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் மனசார எடப்பாடி பழனிசாமி அவர்களை பகைத்து கொள்ளவில்லை. வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களது பேச்சை கேட்டு ஓபிஎஸ் அவர்கள் இவ்வாறு செய்ததாக தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது கூட ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்தது என்ன என்பதை நாம் பார்க்கும் பொழுது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் அனைத்திற்கும் நிச்சயமாக நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் அதற்கு அதிமுக அரியணையில் அமர வேண்டும் என்பதுதான் அவர் கூறியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை அண்ணன் என்று கூறி ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைவதை பற்றியான பேச்சுவார்த்தைகள் பற்றியும் தெரிவித்திருந்தார். ஆனால் எதற்கும் அங்கு வாய்ப்புகள் இல்லை என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிந்ததல்லவா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் தமிழக அரசியலில் ஏற்படும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. நிச்சயம் அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக மாறும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சரி, ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைக்கப்பட்டால் அவருக்கு என்ன பதவி வழங்கப்படும் என்று பார்க்கும் பொழுது ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்படலாம், அல்லது துணை பொதுச்செயலாளராக தற்பொழுது கே பி முனுசாமி அவர்கள் செயல்பட்டு வருகிறார் அல்லவா, அதேபோல் அவரும் ஒரு துணை பொதுச்செயலாளராக இரண்டு பதவிகள் வழங்கப்படலாம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்த செய்தி இன்று காலை நிச்சயம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படும் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நிச்சயம் அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்தளவிற்கு நிச்சயம் அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக மாறும். அவரை மீண்டும் அதிமுகவில் இணைக்கலாமா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.